மக்கள் ஒரு ஓட்டு போட்டதில் பெட்ரோல் உட்பட பொருட்களின் விலை ஏற்றத்தில் மக்கள் இன்னல்களை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொது தேர்தலில் ஒரே ஒரு ஓட்டு போட்டதில் பெட்ரோல் அத்தியாவசிய பொருள் விலை ஏற்றத்தில் மக்கள் தொடர்ந்து இன்னல்களை சந்தித்து வருகின்றனர் என்று வலியுறுத்தப்பட்டது. நேற்று காலை பதினோரு மணியளவில் சிரம்பான் ஜெயாவில் உள்ள கடை கட்டிட மண்டபத்தில் நடைபெற்ற நெகிரி செம்பிலான் மாநில மக்கள் சக்தி கட்சியின் பேராளர்கள் மாநாட்டை தொடக்கி வைத்து பேசிய அதன் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் இவ்வாறு கூறினார். மக்கள் பயன் கிடைக்கும் நம்பிக்கையில் ஒரு ஓட்டு போட்டதில் அரசாங்கம் மாறிவிட்டது. ஆனால் இப்போது நடப்பது என்ன? எல்லா பொருள்களின் விலை கட்டுக்கு அடங்காமல் ஏறிவிட்டது. அதனால் மக்கள் பெரும் சுமைகளுக்கு உள்ளாகியுள்ளனர் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆரம்பத்தில் மக்கள் சக்தி கட்சியை வில்லனாக பார்த்தார்கள். ஆனால் இன்று மலேசியாவில் இரண்டாம் நிலையில் மிகப்பெரிய இந்தியர் கட்சியாக மக்கள் சக்தி கட்சி உருவெடுத்துள்ளதாக அவர் விளக்கினார். மக்கள் சக்தி கட்சி தொடர்ந்து பதினாறு ஆண்டுகள் குறுகிய காலங்களில் பலதரப்பட்ட போராட்டங்களை சந்தித்துள்ளது. யாருக்கும் தலைவணங்கியது இல்லை என்று அவர் தெரிவித்தார். நெகிரி செம்பிலான் மாநில மக்கள் சக்தி கட்சி தலைவராக பொறுப்பு ஏற்று இருக்கும் எஸ் பி கானா மாநில தலைவர் பதவி ஏற்றது சில காலமாக இருந்தாலும் அவருடைய சேவையை முன்னாள் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ முகமது அசான் அவர்கள் போற்றி பாராட்டும் வகையில் இருந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த மாநிலத்தில் மக்கள் சக்தி கட்சியை சிறப்பான முறையில் வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் திறமையும் எஸ் பி கானாவிடம் உள்ளது என்று டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் நம்பிக்கையுடன் கூறினார். இதனைத் தொடர்ந்து நெகிரி மாநில மக்கள் சக்தி கட்சி தலைவர் எஸ் பி கானா தலைமையுரையாற்றிய போது மக்கள் சக்தி கட்சியை சிறப்பான முறையில் வழிநடத்துவதற்கு அனைவரின் ஒத்துழைப்பும் ஆதரவும் இருந்தால் சோதனைகளையும் கடந்து சாதனைகளை செய்ய முடியும் என்றார் அவர். மாநிலம் முழுவதும் இருந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் பங்கெடுத்துக் கொண்ட இந்த மாநாட்டில் மக்கள் சக்தி கட்சியில் சேவை செய்தவர்களுக்கும்
எங்களால் முடிந்த அளவு, அவர்களால் முடிந்த அளவே செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடரும், வளர்ச்சி பெறும். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிறைய உறுப்பினர்கள் சேர்க்கை சேர்க்கை கிளைகளின் திறப்பு, டிவிஷன் தொகுதிகளின் திறப்பு, இவை அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் வளரும். ஸோ இந்த உண்மையையும் இந்த வளர்ச்சியையும் நான் வந்து இப்போ தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து புத்தகத்தில் உள்ளதை கொஞ்சம் படிச்சிடுறேன் உங்களுக்கு.
இது புத்தகத்தில் என்னுடைய வாழ்த்துரை. புத்தகம் அதிகமாக அச்சிடப்படவில்லை, அதனால் வந்து எல்லோருக்கும் வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க, பிறகு நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் புத்தகங்கள் பிறகு வழங்கப்படும். பேராளர் மாநாடு என்பது ஒவ்வொரு கட்சியின் முக்கிய தருணமாகும். இத்தருணத்தில் மாநாட்டு நினைவு மலர் ஒன்றினை மலர செய்தது இனிய நிகழ்வாகும். இம்மலரின் இதழ்கள் குறைவுதான், பக்கங்கள் குறைவு. ஆனாலும் மாநாட்டு நிகழ்வுக்கு இதுவும் ஒரு வகையில் சிறப்பு சேர்க்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இம்மலரில் இடம்பெற்றிருக்கும் புகைப்படங்கள் சில நாளைய கட்சி வரலாற்றில் பேசும் படங்களாக நினைவு கூறப்படும். மேலும் பல படங்கள் கட்சியின் செயல் திட்டங்களுக்கும் நடவடிக்கைகளுக்கும் சான்றுகளாக அமையும். நெகிரி செம்பிலான் மாநில மலேசிய மக்கள் சக்தி சுமார் பதினாறு வருடங்களாக பல சவால்களை எதிர்கொண்டு பீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமுதாயத்திற்கும் உறுப்பினர்களுக்கும் தங்களால் இயன்ற அளவு சேவையாற்றி வருகிறது. இவ்வேளையில் கட்சி பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கட்சியை வளர்ச்சியின் பா பாதைக்கும் வெற்றியின் விளிம்பிற்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கும் நமது மரியாதைக்கும் மாண்பிற்கும் உரிய தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் அவர்களுக்கு நெகிரி செம்பிலான் மாநில செயலவை மற்றும் உறுப்பினர்கள் சார்பில் வாழ்த்துகளையும் நன்றியும் தெரிவிப்பதில் பெருமை அடைகிறோம்.
பார்க்கலாம். அப்படியே நானும் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னடா சோகமாவே இருக்கு. கனா என்ன மிரட்டி வச்சாரா, கையில தொடக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சாரான்னு தெரியல. நானும் முதல்ல பார்த்து நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு, அப்படியே அமைதியா இருக்கு. அமைதி படையாது. மலேசியா மக்கள் சக்தி கட்சியை பொறுத்தவரை நம்ம எப்படியுமே அமைதி படை, ஆனா சாதனை படை. நீங்கள் அமைதியா இருக்கும் போது எனக்கு ஒரு பயம் வருது, என்ன யாரா நம்மளாம் சிங்கமா இருந்தோமே, ஏன் திடீர்னு பூனை ஆக்கிட்டாங்களா யாராவது வந்து. இது வந்து சிங்கப்படைங்க. கட்சியை பொறுத்தவரையில, மலேசியா மக்கள் சக்தி கட்சியை பொறுத்தவரையில நாம் பதினாறு வயது, எத்தனை பேர் பதினாறு வயதுல படம் பார்த்தீங்க? அதுல ஒருத்தர் நடிச்சிருப்பார் அழகா. இப்ப அவருக்கு முதல் படம் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய முதல் படம் நினைக்கிறேன். ஹீரோவா ஹீரோவா தெரியல, செக் பண்ணீங்க. கமல்ஹாசன் ரஜினி நடித்த படம். ஆனா அதுல அதுக்கு அந்த பதினாறு வயதுல படம் இப்போ உள்ள குழந்தைகளுக்கு தெரியாது. இப்போ உள்ள படம் கோட் தெரியும், விஜயோட படம் கோட் பாத்துட்டீங்களா? எத்தனை பேர் கோட் பாத்துட்டீங்க? அப்படிங்களா? அவங்களாம் விஜயோட ஃபேன்.
ரஜினியோட படத்துல, அந்த படத்துல பதினாறு வயதில் படத்துல பாத்தீங்களா, ரஜினி அதுல சப்பானியா நடிச்சிருப்பாரு. சப்பானி தான் தெரியுங்களா, அப்படியே ஓகே you மாதிரி, சாரி கமல்ஹாசன் சப்பானியா நடிச்சிருப்பாரு. ஆனா அவர் வந்து பாத்தீங்களாக்கா அந்த படத்துல ஒரு பெரிய ஒரு எனக்கு என்ன நினைவுக்கு வருது அந்த பதினாறு வயதில் படம். ஏனென்றால் நம்முடைய வயது பதினாறு, மலேசியா மக்கள் சக்தி கட்சியுடைய வயது பதினாறு. அவர் அந்த பதினாறு வயதிலே படத்துல அவர் ஒரு ஓகேயு ஆக காட்சி கொடுத்தார், அவருடைய கேரக்டர். ஆனா பாத்தீங்களாக்கா அவரு படைத்த சாதனை ஓகேவா என்பது ஊனம் என்பது ஊனம் இல்லைங்க, ஊனம் என்பது ஊனம் இல்லை. வயது குறைவாக இருந்திருந்தாலும் கூட அந்த படத்துல வில்லனாக நடித்தவர் ரஜினி வில்லன். ஆனா இன்றைக்கு அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். பதினாறு வயதுக்கும் அந்த சூப்பர் ஸ்டாருக்கும் பதினாறு வயசு பதினாறு ஆண்டு காலம் நெடுதூர பயணம் கிடையாது, ரொம்ப ஷார்ட் ட்ரிப் தான் அது. ஆனா அந்த பதினாறு வயசுல பதினாறு வருஷத்துல இன்றைக்கு பாத்தீங்களாக்கா உலகத்திலேயே சூப்பர் ஸ்டார் என்று பெயர் எடுத்தவர் ரஜினிகாந்த். வில்லனாக இருந்தவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக பெயர் எடுத்திருக்காரு. ஆரம்பத்துல நம்மளையும் வில்லனா தான் பார்த்தாங்க எல்லாரும். அதான் கதை. மலேசியா மக்கள் சக்தி கட்சியை வில்லனாக பார்த்தார்கள். ஆனா இப்பொழுது நாடு முழுவதும் மலேசியாவில உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு மலேசியாவிலேயே இரண்டாவது பெரிய இந்திய கட்சி தான் மலேசியா மக்கள் சக்தி கட்சி. மாற்றம் கிடையாது. We are the second largest Indian party in the country. I'm very proud to say that. காரணம் என்னவென்றால் இந்த பதினாறு ஆண்டு காலத்தில் நாடு முழுவதும் மக்கள் திரளாக நம்ப தொடங்கி விட்டார்கள். நெகிரி செம்பிலான் மாநிலத்துல அவரு ஒன்பது வயசு ஒன்பது மாசம் பயணம் சொல்றாரு திருக்கானா கிடையாது, ஒன்பது மாசமா தலைவரா இருக்கிறார் இப்ப. ஆனா அவர் கட்சியில ஏற்கனவே ஒரு பல ஆண்டுகள் இருந்திருக்கார். இந்த ஒன்பது மாசத்துல எடுத்த சாதனை தாங்க பெரிய சாதனைங்க, பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அவர் கொடுத்த பணிகள் ரொம்ப சிறப்பாக செம்மையாக செய்து கொண்டிருக்கிறார். நான் அவர் முதல்ல அவர் மாநிலத்துக்கு தலைவராக ஆகும் பொழுது ரொம்ப தயக்கம் கொண்டார். என்னால முடியுமா நத்து நம்புறீங்களான்னு கேட்டார். நம்பாமே ஒரு ஒரு அதாவது சோறு பதம் பார்க்கறதுக்கு ஆயிரம் சோறு தேவையில்லை, ஒரு சோறு எடுத்து பார்த்தா பதம் தெரிஞ்சிருமா? அந்த பதம் தான் நெகிரி செம்பிலான் எஸ்பி கானா உங்களுடைய பதம். அந்த அரிசி சோறு எடுக்கும் பொழுது ஒரு சோறு போதுமா ஒரு பானை சோறைய அறிவதற்கு? இன்னைக்கு இவ்வளவு திரளாக நீங்க எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்றால் அவர் மேல வைத்திருக்கும் நம்பிக்கை. திரு எஸ்பி கானாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க. ஆசிரியர் திரு ராமசாமி சற்று சொன்னார்கள், அவர் வந்து பேச்சு வீரர் கிடையாது, செயல் வீரர். உண்மை அதுதான். பெரிய நிகழ்ச்சிகள் இங்க நடத்தி சாதித்தார். குறிப்பாக நம்முடைய தீபாவளி நிகழ்ச்சி நிறைய பேர் வந்திருந்தீங்க. டத்தோ ஸ்ரீ தோமார் அவர்கள் வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில கூட தோமார் அவர்களே ரொம்ப பெருமை பட வைத்தது. அதன் பிறகு பல நிகழ்ச்சிகள் நடத்தினார். அண்மையில ரிட்ரீட் ஒன்று நடத்தணும், அதாவது ஒரு பயிற்சி முகாம் சிரம்பான் பாலிடிக்ஸ் இல்ல, சாரி பாலிடிக்ஸ் ஒரு அந்த முகாமுக்கு எத்தனை பேர் வந்தீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். நிறைய பேர் வந்திருக்கீங்க. முகாமுக்கு வந்தவங்க தெரியும் அங்க கொடுக்கிற பயிற்சி என்ன மாதிரி ப- பயிற்சி.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.